Hi friends, welcome to Mani Keerthi MDU couples channel. எல்லாரும் தமிழ்ல பார்த்துருப்பீங்க, என்னடா இனிமேல் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு தமிழ்ல போட்டிருக்கேன். வீடியோ போட மாட்டேன்னு இல்லை, பர்சனல் வீடியோ எல்லாமே இனிமே வந்து நம்ம இதில் போட போறது கிடையாது. நம்ம வந்து இந்த சேனலை வந்து மாற்ற போறோம். நம்ம வந்து ஒரு பிசினஸ் ஓப்பன் பண்ணலாம், ஒரு பிசினஸ் தொடங்கலாம்னு இருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம இந்த சேனலை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நம்ம பர்சனல் வீடியோஸ் வந்து இனிமே வந்து இந்த சேனல் நம்ம போட போறது கிடையாது. ஸோ இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இனிமே நம்மளோட பர்சனல் வீடியோ வந்து இதுல இருக்காது. ஸோ நம்ம வந்து ஒரு சாரி பிசினஸ் தொடங்கணும், நம்ம ஒரு பிசினஸ் பண்ணணும்னு வந்து ரொம்ப நாள் எனக்கு ஆசை. அதை வந்து நான் இப்போ வந்து நிறைவேற்றலாம்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். ஸோ வந்து நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நான் எதுக்கு செலக்ட் பண்ணிருக்கேன்னா, எனக்காக நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, இனிமேலும் சப்போர்ட் கொடுப்பீங்க நம்பி தான் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் கொடுப்பீங்க நான் நம்புறேன், நீங்க கண்டிப்பா கொடுப்பீங்க. ஓகே, நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம புதுசா சாரி பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இனிமே வந்து சாரியோட கலெக்ஷன்ஸ் அது சம்பந்தமான வீடியோஸ் மட்டும்தான் இந்த இந்த சேனல்ல வந்து வரும். நம்மளோட பர்சனல் வீடியோஸ், ரீல்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட சீஸ் மதுரை கிட்டிஸ் சேனல்ல வந்து போஸ்ட் பண்ண போறோம். அது வந்து 11ஆம் தேதிக்கு மேலதான் அதை நம்ம போஸ்ட் பண்ண போறோம். இப்போ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் இதில் வரும். சரி, கண்டிப்பா வந்து எல்லாருமே நீங்க வந்து இவ்வளவு நாள் எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கண்டிப்பா திருப்பி கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒன்னா நம்பர்ல இருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். இதுல வந்து வெறும் 500 பேர் தான் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நீங்க வந்து 500 ஃபாலோவர்ஸ் வச்சு நீ வந்து பிசினஸ் பண்ண போறியான்னு எல்லாரும் கேட்கறாங்க. பரவாயில்ல, நான் ஃபர்ஸ்ட் ஒன்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி நான் 500 வந்திருக்கேன். இப்ப இந்த 500ல இருந்து 1000 போறது பெரிய விஷயம் இல்லைங்க. கண்டிப்பா வந்து நம்ம வந்து முன்னேறிடுவோன்ற நம்பிக்கையில தான் நம்ம வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம். இப்ப நம்ம சின்ன லெவல்ல தான் ஸ்டார்ட் பண்றோம். இந்த 500 பேரை நம்பி தான் நான் இறங்கியிருக்கேன். கண்டிப்பா வந்து புதுசா நமக்கு நிறைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் வந்து கண்டிப்பா வருவாங்க. சோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நம்மளோட பிசினஸ் நமக்கு நல்லபடியா நடக்கட்டும். கண்டிப்பா நீங்க கொடுக்குற லவ் வந்து எனக்கு தேவை. கண்டிப்பா எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்மளோட சாரியோட டிசைன்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண போறோம். ஓகே, நீங்க எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். கொஞ்ச நாளா வீடியோவே போடல, அதுக்கும் காரணம் ஒரு சில பிரச்சனைகள். சரி, நம்ம வந்து எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்போம், நம்ம வந்து கண்டிப்பா ஒரு பிசினஸ் தொடங்கணும்னு ரொம்ப நாளா எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ இப்போ அதை வந்து கண்டிப்பா வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்ப நான் இறங்கினேன். ஏன்னா பாப்பாவும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. பாப்பா வளர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பாவும் இப்ப கொஞ்சம் தெளிவா வளர்ந்துட்டாங்க. சரி, நம்ம வந்து ஸ்டார்ட் வேலைக்கு போவோம் அப்படின்னு நினைச்சோம். எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, வேலைக்கு போகும்போது எங்களை விட்டுட்டு போயிருவாங்க. ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதோட சூழ்நிலை வந்து என் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. வீட்டுக்கு வரும்போது அம்மா வந்து இருப்பாங்கன்னு நினைச்சு வர்ற குழந்தைகளுக்கு வந்து அம்மா வீட்டுல இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். நான் வந்து உண்மையிலே நான் என் தம்பி தனியா இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். சோ அது அந்த நிலைமை என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வீட்டுல இருந்தே ஏதாவது வந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப நாள் எண்ணம். சரி, ஓகே, அதை நம்ம வந்து இப்போ வந்து பண்ணலாம். கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியல் ரீதியா கொஞ்சம் வர வேண்டியிருந்துச்சு. இப்போ நம்ம வந்து புதுசா ஒரு லோன் போட்டு வந்து இந்த பிசினஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். எந்த ஒரு விஷயமே முயற்சி எடுக்காம தோத்துட்டோம் தோத்துட்டோம்னு சொல்லக்கூடாது. நம்ம சரி அந்த முயற்சி எடுப்போம், தோத்தாலும் கூட பரவாயில்ல, ஆனா நம்ம முயற்சி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்ப இந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு வச்சிருக்கேன். கண்டிப்பா உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே நீங்க எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். புதுசா வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து அழகழகான டிசைன் சாரி கலர்ஸ்லாம் நீங்க பார்க்க போறீங்க, சாரீஸ் வந்து பார்க்க போறீங்க. எனக்கு வந்து இந்த பிசினஸ் வந்து புதுசு. சரி, எதுவுமே புதுசா இருந்து கத்துக்கிட்டாதாங்க வந்து பின்னாடி பெரிய லெவல்ல போக முடியும். ஸோ ஓகே, நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இது பண்ணியிருக்கேன். நான் வந்து வேற நிறைய சாரி பிசினஸ் பண்றவங்க கிட்ட எல்லாம் வந்து ஐடியாஸ் கேட்டு தான் வந்து நான் பிசினஸ்ல இறங்கியிருக்கேன். ஸோ புதுசா பண்ற ஏதோ தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன். எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உடனே ரிப்ளை பண்ணுவேன், குயிக் ரிப்ளை பண்ணுவேன்.
கண்டிப்பா வந்து டெலிவரி வந்து குயிக்கா பண்ணுவோம். எங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். எங்களோட சர்வீஸ் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. சரி, ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து அதுவும் ஏன் இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னா, இன்னைக்கு என்னோட கல்யாண நாள். கண்டிப்பா எல்லாரும் விஷ் பண்ணுங்க. வந்து இந்த நாள் நம்ம வந்து இது வந்து என்னோட 10வது வருஷ கல்யாண நாள். இந்த நாளை வந்து நம்ம வந்து மறக்க கூடாது அப்படின்றதுக்காக நம்ம இந்த நாளே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்னைக்கு மெயினா ஸ்டார்ட் பண்றோம். ஒரு கிட்டத்தட்ட 2-3 மாசமாவே இந்த ஐடியாஸ் இருந்தது. ஸோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்து வெயிட்டிங் வச்சிருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பிசினஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். கண்டிப்பா உங்களை நம்பி மட்டும் தான் நாங்க வந்து இதுல வந்திருக்கோம். இன்ஸ்டாகிராமா இருந்தாலும் சரி, யூடியூபா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன். புதுசா பாக்குறவங்க இன்ஸ்டாகிராமா இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூபா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கண்டிப்பா வந்து நீங்க எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு தெரியும். ஓகே, பாய். அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். அடுத்த வீடியோ நம்ம சாரி கலெக்ஷனோட மீட் பண்ணலாம். பாய். நெக்ஸ்ட் நம்ம சாரி கலெக்ஷன் பார்க்கலாம். வாங்க, நம்மளோட சாரி கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போற சாரி கலெக்ஷன். இந்த சாரி தான் நான் கட்டியிருக்கேன். இதான் அதோட ஃபுல் லுக். நீங்க பாருங்க, இதான் இதோட ஃபுல் லுக். கீழ வரைக்கும் பாருங்க, ஃபுல் ஒர்க் இருக்கு. ஃபுல்லா வந்துமே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. ஃபுல்லாவே ஜரி ஒர்க் இருக்கு. இதோட இது பாருங்க, இது வந்து டசல்ஸோட வருது. இது வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து இப்ப ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சோ இந்த சாரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். இந்த சாரியோட ரேட் வந்து 550. பாருங்க, இதான் இதோட பிளவுஸ். பாத்துக்கோங்க, நல்லா இருக்குல்ல? இதுல வந்து 5 கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் நான் கட்டிருக்க பிங்க் கலர், நெக்ஸ்ட் வந்து இது கிரீன் கலர், நெக்ஸ்ட் வந்து இது ஸ்கை ப்ளூ கலர், நெக்ஸ்ட் வந்து இது டார்க் ப்ளூ கலர், நெக்ஸ்ட் இது வந்து இது ஒயின் கலர். பாத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. குயிக்கா நாங்க ரிப்ளை பண்ணுவோம், குயிக்கா டெலிவரி பண்ணுவோம். ஓகே, பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வந்து good designs and good colours நிறைய வருது. ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம நெக்ஸ்ட் சாரி கலெக்ஷன் பார்க்கலாம். பாய்.